அவர்கள் காட்டேரியம்மனை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். காட்டேரியம்மனுக்கு கோவில் கட்டிடம் என்று ஒன்றும் இல்லை. ஒரு வேப்ப மரத்தடியில் உள்ள குழி மட்டுமே வழிபடுபவர்களுக்குரிய தலம். ஒவ்வொரு ஆண்டும் விழா நடத்தப்படுவதில்லை. விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது பங்காளிகள் அனைவரும் செலவை பகிர்ந்து கொண்டு விழா எடுப்பதாக சொல்லப்படுகிறது. நேர்த்திக்கடனை செலுத்துபவர்கள் சிலர் அவ்வப்போது வந்து காட்டேரி அம்மனை வழிபடுகின்றனர். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் காட்டேரி அம்மனை வழிபடுகிறார்கள். நடுக்குத்து வகையறாவில் வயதானவர் அம்மனுக்கு பூசாரியாக இருப்பார். அவர் ஒரு புது துணியால் வாயை கட்டிக்கொண்டு காட்டேரியம்மனுடைய குழியை மூடியிருக்கும் தழை குப்பை கூளங்களை எடுத்து சுத்தம் செய்வார். ஏற்கனவே இருக்கும் மண்ணையும் ஓரங்குலம் வெட்டி எடுக்கின்றனர். பின்னர்.